வர வர அந்த மாதிரி ஆப்ஷன் கொண்டு வந்துருவாங்க யூடியூப்ல. இந்த வீடு நல்லா இருக்கா பாக்குறதுக்கு? தீபா சகோதரி, அப்ப கோயம்புத்தூரில் பெய்தால் கிட்டமலையா? கார்த்திக் முனீஸ் வருக வருக எனது அருமை மகன். ரெண்டாவது மகனை தத்தெடுத்துட்டேன். நேத்தே கவலைப்படாதக்கா, உனக்கு நான் ஒரு புள்ள இருக்கா அப்படின்னு சொன்ன பத்தியா? கண் கலங்கி விட்டதுடா மகனே, கண் கலங்கி விட்டது. அன்பு ஒரு மகன், கார்த்திக் ஒரு மகன். கண்கள் பனித்து விட்டன கார்த்திக், உன்னோட கமெண்ட்ஸை பார்த்து விட்டு. ராஜி சகோதரி மற்றும் குழந்தைகள் உள்ள அனைவருக்கும் குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். ராஜி சகோதரி என்ன, நான் என்ன குழந்தையா சொல்லுங்க. ஹாய் கார்த்திக் வாங்க, வணக்கம் அப்படின்னு நம்ம ரோஜா செல்லக்குட்டி சொல்றாங்க. Thanks அண்ணா. கூட்டத்துல குட்டிக்கரன் படிக்கிற மாதிரி இருக்கு அவங்க வீடியோ, கியூட்டா இருக்கா உங்களுக்கு? கூட்டத்துல குட்டிக்கரன் அடிக்கிற மாதிரி இருக்கு அவங்க வீடியோ, கியூட்டா இருக்கா உங்களுக்கு? ஐயோ முனிசா? ஆமா முனிசே தான். முனிசுன்னா ஓடி போயிருவீங்க, ஓடிடுவீங்களா? ஓடிடு முனிஸ் வந்துட்டான், ஓடிடு. முனிஸ் இன்னைக்கு வந்து ஃப்ரீயா இருக்காது, வேலை இடையில வந்து டீ டீ பிரேக்கா இருக்கும். அவ்வளவு பயமாவா இருக்குது முனிச பார்த்தா? கூட்டத்துல குட்டிக்கரணம் அடிக்கிறது மாதிரி இருக்கும், அவங்க வீடியோ கியூட்டா இருக்கா உங்களுக்கு? யார் சொன்னா அப்படி? உங்க வீடியோஸ் எல்லாம் கியூட்டா? ஓ, இந்த மெசேஜ் நான் படிக்கவே இல்லையே. உங்க வீடியோஸ் எல்லாம் கியூட்டா குழந்தை மாதிரியே இருக்கீங்க. ஐயோ, அப்ப ஓகே தான். அப்ப உன்னோட மெசேஜ் ஓகே. நானே இப்பதான் பாக்குறேன். டீ பிரேக்கும் இல்லை, பஸ் பிரேக்கும் இல்லை, வேலைதான். அப்படியா? குழந்தை மாதிரி இருக்கா என்ன ரோஜா? அந்த மெசேஜே நான் இப்பதான் பாக்குறேன். ராஜ சகோதரி, உங்கள் பொண்ணுக்கும் லைவில் வரும் அனைத்து தாய்மார்களுக்கும் சகோதர சகோதர குழந்தைகளுக்கும் குழந்தைகள் தின வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நன்றி. கரெக்ட் தான், கூட்டத்துல குட்டிக்காரன் நடிக்கிற மாதிரி இருக்கு, குழந்தை மாதிரி இருக்கான். இதுவே கொஞ்சம் ஓவரா இல்லையா? இந்த கமெண்ட்ஸ டைப் பண்ணும்போது சத்தியமா கக்கப்பக்கா கக்கப்பக்கன்னு சிரிச்சுக்கிட்டே டைப் பண்ணிருப்பீங்க ரோஜா. ஏன்னா உங்களுக்கு பொய் சொல்றோம்னு நல்லாவே தெரியுது. அந்த பொய்யை வந்து டைப்பா மாத்தி எழுதும்போது கண்டிப்பா சிரிப்பு வந்திருக்கும். எனக்கே சிரிப்பு வரல.
வீடியோக்கள் அனைத்து குழந்தை மாதிரி இருக்கான். பஸ்ஸுக்கு பிரேக் பிடிக்கும், டீக்கு பிரேக் பிடிக்குமா? பிடிக்காது. நீங்க தான் ஒரு நாள் லைவ்ல வந்து சொன்னீங்க உதயகுமார் அண்ணா, லஞ்ச் பிரேக்கு டீ பிரேக்கு, அதனாலதான் மெசேஜ் பண்ண வந்தேன். அப்புறம் இன்னைக்கு நாலு மணி வரைக்கா அஞ்சு மணி வரைக்கா லைவ் லைவா? ஏன் கேக்குற இன்னைக்கு நடந்த கதையை? எக்ஸாமுக்கு போனா அவன் தங்கச்சி பேப்பர் எடுக்காம அங்கே ஃப்ரெண்ட்ஸும் கொடுக்க மாட்டேன்ட்டாங்களா, ஒரே பேப்பர் எழுதிட்டு வந்திருக்கா. வீட்டுல இருக்கு ஒரு இயர் ஏ ஃபோர் ஷீட்டு. திமிரு தானே, எடுத்துட்டு போறது இல்ல. அதை நினைச்சு நான் பாட்டு கத்திட்டு இருக்கேன் லைவ் ஆரம்பிச்சதுல இருந்து. கஷ்டப்பட்டு நேத்து பன்னெண்டு மணி வரைக்கும் படிச்சு, காலையில மூணு மணி வரைக்கும் படிச்சு, எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி ஒரே ஷீட்ல எழுதிட்டு வந்திருக்கிறா. எப்படி எழுத முடியும்? ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த பிள்ளைங்க எல்லாம் அம்மா அம்மான்னு அட்மிஷன் போடும்போது அவங்க இருபத்தஞ்சாயிரம் பே பண்ண கூட முடியல ஹாஸ்டல் சீட்டுக்கு. அவங்களுக்கு போன் பே பண்ண தெரியல, ஜிபே பண்ண தெரியல, எதுவும் எல்லாத்துக்கும் எட்டு ஒன்பது பேருக்கு நான் ஹெல்ப் பண்ணேன் அன்னைக்கு ஃபுல்லா சாப்பிடாம தெரியுமா? ராஜமாதா லைக் போட்டேன், நான் போயிட்டு வரேன். ராஜமாதான்னு சொல்லாத கார்த்திக், வெக்க வெக்கமா வருது. அதுவும் பொய்யா? ராஜமாதான்னு சொல்றது கூட பொய்யா? கலாச்சி தானே. சரி, எப்படி இருக்கு ஃபீவர்? சாப்பிட்டியா சாப்பிடாம சொல்லு. ஃபீவர் ஓகே தான், அதனாலதான் நீ வந்து வேலைக்கு போற. வாழ்க வளமுடன்.